அடியேன் நமஸ்காரம். ஆ, ஜாம்பவான் குகை சின்ன ஒரு கதையாக நான் சொல்லிடுறேன். அது கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதனால வந்து ராமாவதாரத்தில் ராமர் வந்து பட்டாபிஷேகம் பண்ணும்போது எல்லாரும் விடைபெறார். அதில் வந்து ஜாம்பவானும் விடைபெறும்போது கண்ணில் தண்ணீராக வருது. அப்போ ராமன் வந்து என்ன சொல்கிறார், நான் கிருஷ்ணாவதாரத்தில் பிறப்பேன், அப்போ அப்போ வந்து நம்மளை பா உன்னை பார்ப்பேன் நான் அப்படின்னு சொல்லும்போது எப்படி அடையாளம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்கும்போது, நான் வந்து நீ சோர்வடைவ, அப்போ சோர்வடையும் போது நான் சண்டை போடுவேன், சண்டை போடும்போது அப்போ தெரிஞ்சுப்பேன் நான் கிருஷ்ணன்ட்டு அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்டுட்டு அடுத்த யுகத்தில் அவர் பிறக்கிறாரு. ஆக்சுவலி வந்து கிருஷ்ணாவதாரத்துலேயும் ராமாவதாரத்துலேயும் பிறக்கக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் யாருன்னு கேட்டிங்கன்னா ஜாம்பவான் மட்டும்தான். ஸோ அவர் வந்து கிருஷ்ணாவதாரத்தில் மூடு பிறந்து பிறக்கிறாரு. கிருஷ்ணாவதாரத்தில் வந்து எல்லாம் இது பண்ணும்போது ஜாம்பவிங்கிற த வளர்ப்பு மகள் அவளை வந்து வளர்ந்து வர வளர்த்துன்னு வர்றார். அப்போ என்ன பண்ணுறதுங்கன்னா சத்திரவதினு ஒரு ராஜா இருக்கார். இந்த சத்திரவதியோட ராஜா வந்து சூரிய பகவானோட ரொம்ப பக்தர். ஸோ ஒரு நாள் சூரிய பகவான் வந்து ஒரு சமந்தக மணின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மாலை ஒன்று தராரு. அதை வாங்கிட்டு அதை கணையாழி மாதிரி அது அதை வாங்கிட்டு சத்ரபதியெல்லாம் வச்சுட்டு இருந்த போது அப்போ கிருஷ்ணருக்கு தெரியறது. கிருஷ்ணர் என்ன சொல்றார், உத்தரசேனன்னு சொல்லிட்டு இவரோட தம்பி சகோதரர். ஸோ வந்து அவ ரொம்ப வறுமையில இருக்கா, ராஜவம்சம் வந்து ரொம்ப தழைச்சி இருக்குது, அதனால வந்து இதை கொடுத்தியானாக்கா ரொம்ப வளர்ச்சி வளர்ந்துருக்கும் அப்படின்னு சொல்லும்போது நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி சொல்றார். அப்போ சத்திரவதியோட த சகோதரன் என்ன பண்றாரு, ஒரு நாள் வந்து இதுல வந்துட்டே இருக்கார். அப்போ வந்துட்டே இருக்கும்போது காட்டுல வந்துட்டே இருக்கும்போது அந்த கணையாழியும் அலைஞ்சிட்டு வர்றார். அப்போ ஒரு சிங்கம் வருது. சிங்கம் வந்து அதை அடிச்சு அவரை அடிச்சு கொன்னு அந்த சம்பக சனத்தகமணியை வந்து எடுத்துட்டு வந்துடுறது. எடுத்துன்னு வந்து இந்த ஜாம்பவான் குகைக்கு எடுத்துன்னு வருது. ஜாம்பவான் அங்கே இருக்கான்னு தெரியாம போயிடுத்து அந்த சிங்கத்துக்கு. உடனே ஜாம்பவான் என்ன பண்றார், இந்த சிங்கத்தை அடிச்சு அடிச்சு கொன்னுட்டு அந்த சமந்தகமணியை தான் வாங்கிக்கிறாரு. அதை தனியா பத்திரமா எடுத்து வச்சுட்டு இருக்கும்போது அது வந்து கிருஷ்ணனுக்கு தெரியறது. கிருஷ்ணன் உடனே என்ன பண்றார், அது அதுக்குள்ளேயுமே சத்ரபதி என்ன பண்றார், கிருஷ்ணன் தான் வந்து அந்த கணையாழியை தா திருடிட்டான் அப்படின்னு சொல்லி பழி விழுந்துருது. உடனே கிருஷ்ணனுக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியலன்னும் போது ஜாம்பவானுக்கு வச்சுட்டு இருக்கான்றது தெரிய வருது. அதுக்கப்புறமா ஜாம்பவான் குகைக்குள்ள வந்து பாக்குறார். பார்த்த உடனே ஜாம்பவான் மேல போரிட்டு படுறார். அப்ப சோர்வு அடைகிறார் அவர். அப்பதான் தெரியறது கிருஷ்ணா கிருஷ்ணரே வந்திருக்காரு அப்படிங்கிறது தெரியறது. அதுக்கப்புறம் சரணாகதி அடைகிறார் ஜாம்பவான். உடனே அந்த த அணையும் போது தன்னுடைய பொண்ணு ஜாம்பவி வளர்ப்பு மகளையும் கல்யாணம் பண்ணி கொடுக்குறார். அந்த சமந்தகமணியும் அவர் கையில கொடுக்குறார். அதை வந்து அதுக்கப்புறமா இந்த கிருஷ்ணர் வந்து அந்த கணையாழியை எடுத்துன்னு போய் சத்திரபதிக்கு கொடுக்குறார். சத்திரபதி வந்து மனம் திருந்தி அதுக்கப்புறம் அதை எடுத்து தன்னுடைய மனைவி இது தன்னுடைய மகள் சத்யபாமா அவருக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்குறார். இந்த கணையாழியும் அவர் கையில கொடுக்குறார். இதுதான் ஜாம்பவான் கதை. இந்த குகைக்குள்ளதான் வந்து சிங்கம் வந்து அந்த சமந்தகமணியை எடுத்து போன்றது. அது கிருஷ்ணர் வந்து சண்டை போரிட்ட இடம் இந்த இடம் குகை. அடியேன்.